தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விசிகா மதுவிலக்கு மாநாடு மக்கள் கருத்து என்ன? விசிகா மதுவிலக்கு மாநாடு மக்கள் கருத்து என்ன? விடுதலை சிறுத்தைகள் கட்சி இது திமுக கூட்டணியில் பத்தாண்டுகளுக்கு மேலாக உள்ளது. இந்த கட்சி தற்பொழுது இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களையும் கொண்டுள்ளது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மூன்று தொகுதிகள் கேட்டது. மூன்றாவது தொகுதி பொது தொகுதி வேண்டும் என்றும் கள்ளக்குறிச்சி தொகுதி வேண்டும் என்று கேட்டது. அது துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ரெட்டிக்காக வேண்டி கேட்டது. இதனை புரிந்து கொண்ட திமுக இரண்டு தொகுதிகள் தான் தர முடியும், பொது தொகுதி தர முடியாது என்று கூறிவிட்டது. இதனால் திருமாவளவனும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் திமுக மீது கடும் கோபம் கொண்டனர். பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்பு கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி எழுபது பேர் பலியாகினர். இதில் அறுபத்தி ஐந்து பேர் ஆதிதிராவிடர் சமூகத்தை சார்ந்தவர்கள். இதன் பிறகு திமுக அரசுக்கு எதிராக மதுவிலக்கை வலியுறுத்தி போராட்டங்கள் அறிவித்தார் திருமாவளவன். விஷச்சாராயம் அருந்தி பலியான அதே கள்ளக்குறிச்சியில் வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மதுவிலக்கு மாநாட்டை நடத்துகிறார். இந்த மதுவிலக்கு மாநாடு பற்றி மக்கள் கருத்து என்ன என்பதை பார்ப்போம். மக்கள் கருத்து என்னவென்று சொன்னால், விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகளே இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களாகத்தான் இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் பெரும்பாலானோர் இந்த கள்ளச்சாராய வியாபாரம், கஞ்சா வியாபாரம், வழிப்பறி செய்தல், ஆள் கடத்தல், அரசாங்க நிலத்தை அபகரித்தல், அரசு உதவிகள் வாங்கி தருவதாக கூறி பணங்களை ஏமாற்றுதல் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தான். ஆனால் அவர்களே இந்த மதுவிலக்கு மாநாடு நடத்துவது வினோதமானதாக உள்ளதாக குறிப்பிடுகின்றனர். அடுத்ததாக, தமிழகம் முழுவதும் இந்த டாஸ்மாக் கடைகளை திறந்து சாராயத்தை ஆராய் ஓடி ஓடவிட்டிருப்பது திமுக அரசாங்கம்தான். இந்த திமுக அரச கூட்டணி கட்சியாக இருந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக இந்த மதுவிலக்கு மாநாடு நடத்துவது கேலி கூத்தானது என்று பொதுமக்கள் கருதுகின்றனர். திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணியில் இருந்து கொண்டே திமுகவிற்கு அழுத்தம் கொடுத்து இந்த மதுவிலக்கை அமுல்படுத்தலாம், டாஸ்மாக் கடையை மூட வைக்கலாம். அதை விட்டுவிட்டு மதுவிலக்கு மாநாடு என்று நடத்துவதும், எந்த டாஸ்மாக் கடைகளை திறந்து தெருவுக்கு தெரு திறந்து சாராயத்தை ஆராய் ஓடவிட்டிருக்கிற அதே திமுக பிரமுகர்களை அழைத்து சிறப்பு விருந்தினர்களாக மாங்கா மாநாட்டில் பங்கேற்க செய்வதும் கேலிக்கூத்தாக உள்ளதாக மக்கள் கருதுகின்றனர்.
ஆக இந்த மதுவிலக்கு மாநாடு என்பது ஒரு நாடகம், ஒரு கண் துடைப்பு, ஒரு அரசியல் விளம்பரம் என்றே கருதுகின்றனர். இந்த மதுவிலக்கு மாநாட்டில் அரசுக்கு எதிராக கடுமையான தீர்மானங்களோ கண்டனங்களோ தெரிவிக்கப் போவது கிடையாது. அரசாங்கத்துக்கு எதிராக ஜால்ரா அடிக்கத்தான் போகிறார்கள். படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் என்று முதல் நாள் முதலமைச்சர் அறிவிப்பார். மதுவிலக்கு மாநாட்டில் அதற்கு நன்றிதான் தெரிவிக்கப் போகிறார்கள். மற்றபடி அரசாங்கத்துக்கு எதிராக தீர்மானங்களோ கண்டன உரைகளோ எதுவுமே நிறைவேற்றப் போவது கிடையாது என்று பொதுமக்கள் கருதுகின்றனர். மேலும் தமிழகம் முழுவதும் மதுவிலக்குக்கு அமுல்படுத்தி கோரி போராடுகிற இதே திருமாவளவன் இந்தியா முழுவதும் லாட்டரி சீட்டை ஒழிப்பதற்கு போராடுவாரா என்று பொதுமக்கள் கேட்கிறார்கள். ஏனால் கள்ளச்சாராயம் அருந்தி பல குடும்பங்கள் தெருவில் நிற்பது போன்று இந்த லாட்டரி டிக்கெட்டால் இன்றைக்கு நிறைய குடும்பங்கள் தெருவில் நிற்கின்றன இந்தியா முழுவதும். லாட்டரி என்பது ஒரு சூதாட்டம். இந்த லாட்டரி சீட் விற்பனையால் நிறைய குடும்பங்கள் இந்தியாவில் தெரு தெருவில் நிற்கின்றன. இந்த லாட்டரி சீட்டுக்கு எதிராக திருமாவளவன் மாநாடு நடத்துவாரா? நடத்த மாட்டார். ஏனால் அந்த லாட்டரி தொழில் ஈடுபட்டிருக்கிற லாட்டரி அதிபர் மார்டின் அவருடைய மருமகன் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா, விசிகாவின் துணை பொதுச் செயலாளர். ஆகவே திருமாவளவனின் இந்த மதுவிலக்கு நாடக நாட மாநாடு ஒரு நாடகம் என்றே மக்கள் கருதுகின்றனர். அரசியல் விளம்பரத்துக்காக, அரசியல் ஆதாயத்துக்காக திருமாவளவன் இந்த மாதா மாநாட்டை நடத்துகிறார். இந்த மாநாட்டால் எந்த பிரயோஜனமும் ஆகப்போகிறது கிடையாது. மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப் போவதும் கிடையாது. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே அரசியல் லாபத்துக்காக இந்த மாநாட்டை திருமாவளவன் நடத்துகிறார் என்று பொதுமக்கள் கருதுகின்றனர்.